வணக்கம் தலைவா, ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போ தொடங்க இருக்காங்க, இதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து வெளியிடுறதுக்கு உண்டான டைம் வந்து விட்டது. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த முதுகலை பட்டதாரியுடைய ஆன்சர் கீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக போட்டுகிட்டே தாங்க இருக்குது அப்ஜெக்ஷன் ட்ராக்கரு. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐந்து மதிப்பெண்கள் ஒவ்வொருத்தருக்குமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் அதிகரிக்குது. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலான மதிப்பெண்களும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தி அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஏதாச்சும் நீங்கள் உங்கள் வினாக்கள் ஏதாவது தவறுதலாக இருக்கும் பட்சத்தில் அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முறையிட நீங்கள் பண்ணலாம். அடுத்து இன்னொரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இந்த மாதிரியான காலி பணியிடங்கள் தான் இருக்குது. இது கூட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆசிரியர் பணியிடங்களை நிற கூட்டணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் குறிப்பிட்டே சொல்லிட்டாரு, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளார இருபதாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்களை தமிழகத்தில் கொண்டு வருவோம் அப்படின்றத அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் பாட வாரியாக கட் ஆஃப் எல்லாமே நிறைய விதமாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் அந்த கட் ஆஃப் வீடியோ பார்க்கலாம், என்னுடைய முந்தைய வீடியோக்களில் இருக்குது, அதை போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ முதுகலை பட்டதாரியில் எழுபது, எழுபத்தைந்து, எண்பது, எண்பத்தைந்து இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது மக்களே. அதனால் கவலையே பட வேண்டாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த தகவலை தற்சமயம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்ததை இன்னொரு விஷயம் வந்து நடக்க இருக்குங்க. தமிழகத்தில் TET தேர்வு. ஸோ TET தேர்வுக்குண்டான ஹால் டிக்கெட் எல்லாமே விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ TET தேர்வு நெருங்கி வரக்கூடியது. ஸோ அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா நவம்பர் மாதம் பதினெண்டு, அந்த பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த தேதிகளில் நடக்குது. அதனால் TET தேர்வுக்கு இப்போ இருந்தே உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ TET தேர்வு ஆசிரியர்களே நாலு லட்சம் ஆசிரியர்கள் இந்த டைம் வந்து அதிக அளவில் தேர்வுகளை எழுதிட்டு வராங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக ஏதாச்சும் நீங்கள் பிளான் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி ரிவிஷன்ஸ் மட்டும் கம்ப்ளீட்டாக பண்ணுங்கள். ஸோ கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு எதிர்வரும் இந்த பத்தொம்போது டிசம்பரில் நடக்க இருக்குது. அதையும் வந்து குறிப்பிட்டே சொல்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த எக்ஸாம்கள் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரியில் நடக்க இருக்குது. ஸோ TET தேர்வுக்கு உண்டான ஹால் டிக்கெட்டையும் நமக்கு விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. தயாராகி கொள்ளுங்கள் மக்களே. இந்த தகவல்கள் மற்றும் முக்கியமான தகவல்கள் அனைத்துமே நம்ம சேனலில் உங்களுக்கு தினசரி நம்ம கொடுத்து கொண்டே தாங்க இருக்கோம்.
அடுத்து இன்னொரு விஷயம், ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணு TET இல் பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான பேட்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் எப்போ போட போகிறாங்க அப்படின்னு கோரிக்கைகள் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ஸோ இவர்களுடைய போஸ்டிங் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நிச்சயமாக தேர்தல் விதிமுறைகளின் அந்த தேர்தல் வாக்குறுதிகளின்படி இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாரையே போஸ்டிங்ஸ் எல்லாமே போட போகிறாங்க. அது வரக்கூடிய டிசம்பர் வந்து இறுதி ஆண்டு மாதத்துக்குள்ளார போஸ்டிங்ஸ் எல்லாமே போட போகிறாங்க. பொறுத்து நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.